மக்களே, நான் உங்கள் எம்பி. இன்றைக்கி நம்ம கிச்சனில் வந்துட்டு என்ன பார்க்க போகிறோம்னா, தெலுங்கானா ஸ்டைலில் ஒன் பாட் சிக்கன் ரொம்ப சிம்பிளாகவும் ஈஸியாகவும் செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது சிக்கன் கிரேவி பண்ணுறதுக்காக கடாய் ஒன்று வச்சுக்கலாம். அதில் வந்து சிக்கன் வந்து நான் இன்றைக்கி வந்து அரை கிலோ வச்சு தான் செய்ய போகிறேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி நல்லா கழுவி எடுத்து சுத்தமாக வச்சுருக்கேன். இது வந்து அப்படியே அந்த பாத்திரத்தில் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு 3/4 டேபிள் ஸ்பூனுக்கு ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே வெங்காயம் வந்து இந்த மாதிரி பொடியாக ரொம்ப பொடுசாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதையும் இது கூடவே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து இந்த சிக்கனில் நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த ஆனியன் இதெல்லாம் வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். அப்போ தான் அந்த ஆனியன்லேருந்து தண்ணி வரும். அது வந்து நல்லா சிக்கனோட மிக்ஸ் ஆகி நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த சிக்கன்லேருந்து தண்ணி, சிக்கனோட தண்ணி, ஆனியன்லேருந்து வரக்கூடிய தண்ணி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாத்தையும் நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு பிசைஞ்சு விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா இது அந்த வெங்காயத்தை போட்டதுக்கப்புறம் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே லேசாக கொஞ்சம் போல் மல்லித்தழை வந்து சேர்த்துக்கலாம் லைட்டாக. அது கூடவே புதினா தலையும் கொஞ்சமாக லேசாக சேர்த்துக்கோங்க. அது கூடவே 2 பச்சை மிளகாயை வந்து நான் இந்த மாதிரி கட் பண்ணி கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே இந்த மாதிரி காஞ்ச மிளகாய் 2 மிளகாயை இதையும் கிள்ளி அதையும் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஆயில் வந்து ஒரு 75 கிராம்லேருந்து 100 கிராம் வரைக்கும் சேர்த்துக்கோங்க. கூடவே தயிர் வந்து ஒரு 75 கிராம் தயிர் இருக்கும், அதையும் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் வந்து 1 டேபிள் ஸ்பூனுக்கு சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் வந்து அரை டேபிள் ஸ்பூனுக்கு சேர்த்துக்கோங்க. ஜீரகத்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூனுக்கு சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா 1/4 டேபிள் ஸ்பூனுக்கு சேர்த்துனா போதும். ஏன்னா அரை கிலோ சிக்கனுக்கு தான் நம்ம பண்ண போகிறோம். 1/4 டேபிள் ஸ்பூனுக்கு கரம் மசாலா. அவ்வளோதான். இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வெங்காயம் வந்து நல்லா தண்ணி இறங்குறதுக்காக நல்லா பிசைஞ்சோம். இப்போ இந்த மசாலாவெலாம் மிக்ஸ் ஆகிறதுக்காக நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம்.
இப்போது ஒரு அரை டேபிள் ஸ்பூனுக்கு சால்ட் வந்து சேர்த்துக்கோங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல, ருசிக்கு தகுந்தாப்புல சால்ட் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் மொத்தமாக எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு நிமிஷத்துக்கு பிசைஞ்சு விட்டுக்கோங்க. சால்ட்டு பத்தலைன்னா கூட கடைசியாக வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது ரெடி ஆயிடுச்சு. பாட் ரெடி. இதை வந்து நம்ம அப்படியே அடுப்பில் வச்சு வேக வைக்க போகிறோம். தண்ணி கொஞ்சம் லைட்டாக சேர்த்துக்கலாம். அதாவது நான் வந்து கை வாஷ் பண்ணி அந்த தண்ணியை லைட்டாக சேர்த்துக்கிறேன். இது எவ்வளோ இருக்குன்னா ஒரு 100 ml தண்ணி இருக்கும் லைட்டாக. பாருங்கள், தண்ணியெல்லாம் சேர்த்தாச்சு. இதை வந்து நம்ம அடுப்பில் அப்படியே வச்சுட்டு வேக வைக்க போகிறோம். பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சுட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு விட்ருங்க. இந்த பாட் வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். ஒரு 2 கொதி வரட்டும். அது வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. மூடி போட்டு அப்படியே வேக வச்சுக்கலாம் மக்களே. அவ்வளோதான். நம்ம வாட்டில் அடுப்பில் வச்சுட்டு ஏன்னா ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே விட்டுறலாம். ஒரு 2 கொதி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம சிம்மில் வச்சுட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு 2 கொதி வரட்டும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு 2 கொதி விட்டுக்கோங்க மக்களே. ஒரு 2 நிமிஷம் ஆச்சு, திறந்து பார்ப்போம். நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வந்து அடுப்பை வந்து சிம்லேயே வச்சுட்டு அப்படியே மூடி வச்சுட்டு நம்ம அப்படியே ஒரு 15 நிமிஷத்துக்கு 1/4 மணி நேரம் நல்லா வேகட்டும். நாம் அப்படியே டீ சாப்பிட போகலாம், இல்லைன்னா டீ இது பார்க்கலாம், டிவி பார்க்கலாம், ஒரு மற்ற வேலையை நம்ம போய் பார்க்கலாம். அடுப்பில் வச்சிட்டோம்னா அது பாட்டில் ஒரு 1/4 மணி நேரம் வெந்துக்கிட்டு இருக்கும். சிம்லேயே வச்சிட்டிங்கன்னா நல்லா கறியும் நல்லா அப்போ தான் சாஃப்டாக வரும். ஒரு கொஞ்ச நேரம் வேகட்டும் மக்களே. ஒரு 15 நிமிஷமாக நல்லா வேகுது கறி. இப்போ நம்ம திறந்து பார்ப்போம். பாருங்கள், நல்லா கறி வந்து சூப்பராக வெந்து வந்திருக்கு. நல்லா சுடுது வேறு. கறி வந்து நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், இந்த டைமில் நம்ம ஒரு 5 விரல் கடங்குறாப்புல மல்லித்தழை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கறி உடஞ்சிடாமல் அதை அழகாக இப்படி தூக்கி பிரட்டி போட்டுக்கலாம்.
அவ்வளோதான் மக்களே, ஒரு சுவையான ஒன் பாட் சிக்கன் ரெடி. தெலுங்கானா சைட்லையெல்லாம் கிராமத்துலையெல்லாம் இந்த மாதிரி தான் செய்வாங்க. நான் ஆல்ரெடி ஒன் டைம் சாப்பிட்ருக்கேன், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி வந்து உங்களுக்காக நான் இன்றைக்கி பண்ணினேன் வீடியோவில். இதே மாதிரி பார்த்து நீங்கள் சாப்பிட்டு ஃபேமிலியோடு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். தெலுங்கானா சைட்லெல்லாம் இந்த மாதிரி நல்லா சமைப்பாங்க, சூப்பராக இருக்கும். ஒன் பாட் சிக்கன், சுவையான ஒன் பாட் சிக்கன் ரெடி. நம்ம இதே மாதிரி வேறொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. லைக் போட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.